பெரம்பலூர் மாவட்டத்தில் தமிழ் புதல்வன் மற்றும் புதுமை பெண் திட்டங்களில் பயனடைந்த பயனாளிகளின் வீட்டிற்கே மாவட்ட ஆட்சியர் கிரேஷ் பச்சாவ் நேரில் சென்று அத்திட்டத்தின் செயல்பாடுகள் மற்றும் பயன்கள் குறித்து கேட்டறிந்தார். தமிழ்நாடு அரசின் சார்பில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயின்று உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின்படி பெரம்பலூர் மாவட்டத்தில் 3294 பேர் உதவித்தொகை பெறுகின்றனர். இதேபோல் புதுமை பெண் திட்டத்தின் கீழ் 4551 மாணவிகள் மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை பெறுகின்றனர். இவ்வாறு பயனடைந்து வரும் பயனாளிகளின் வீட்டிற்கே மாவட்ட ஆட்சியர் கிரேஷ் பச்சாவ் நேரில் சென்று திட்டத்தின் செயல்பாடுகள் மற்றும் பயன்பாடுகள் குறித்து கேட்டறிந்தார். அப்போது அரசின் உதவித்தொகை தங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருப்பதாகவும் இதற்காக தமிழக அரசுக்கு நன்றி சொல்வதாகவும் மாணவி செல்லமீனா, மாணவன் பழனி பாரதி ஆகியோர் ஆட்சியரிடம் தெரிவித்தனர்.
ட்ரிபிள் தாம்மா முடிச்சாப்புல. அப்புறம் கிடைக்குதுங்கம்மா. அப்புறம் வந்து அந்த 1000 காசு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக. உங்களுக்கும் நன்றிம்மா. எங்களால் முடிஞ்ச.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.